வணக்கங்க. இன்னைக்கு நல்லா கம கமன்னு மண் சட்டியில் மீன் குழம்பு செய்யலாமா? அதுக்கு நான் அரை கிலோ நகர் மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ குழம்பு வைக்க மண் சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பல்லு பூண்டு, பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். தென் அதில் ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான புளி கரைசலுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா கை வச்சு கரைச்சிக்கோங்க. இதில் காரமும் புளியும் சமமான அளவில் இருக்கணுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீனை சேர்த்து கேஸை சிம்ல வச்சு பத்து நிமிஷம் மீனை வேக விடுங்க. மீன் நல்லா வெந்து வந்ததும் அதில் ரெண்டு பல்லு தேங்காவை அரைச்சி ஊற்றி ரெண்டு கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி சூடாக சர்வ் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.